அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. ஆடி மாதத்தின் முதல் வெள்ளி 19/7/2024 ஆடி 3 வெள்ளிக்கிழமை இரவு 7:30 மணிக்கு மேல் உங்கள் வீட்டில் அனைவரும் உணவு அருந்தி முடித்த பிறகு அனைவரையும் கிழக்கு திசை நோக்கி நிற்க வைத்து ஒரு எலுமிச்சம்பழம் கையில் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இடையே சிறிது உப்பு வையுங்கள். சிறிது உப்பு, சிறிது குங்குமம் அந்த எலுமிச்சம்பழத்தின் இடையே வைத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும் வலமிருந்து இடமாக 9 முறை, இடமிருந்து வலமாக 9 முறை திருஷ்டி கழியுங்கள். மீண்டும் சொல்லுகின்றேன், ஆடி முதல் வெள்ளி நான் சொல்லும் இந்த முறைப்படி நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு திருஷ்டி கழியுங்கள். அவ்வாறு திருஷ்டி கழித்தால் உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள், அதாவது உங்கள் கூடவே இருந்துட்டு உங்கள் மீது பொறாம போடுறாங்க இல்லையா, அவங்க உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படுத்துகிற கண் திருஷ்டி தோஷங்கள் அத்துணை விலகி ஓடும். அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றிட்டு எடுத்து வீட்டிலேருந்து வெளியே கொண்டு போய் அப்புறப்படுத்திட்டு கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. இவ்வளவுதான். ஆடி முதல் வெள்ளி 2024ஆம் வருடம் இந்த முறைப்படி திருஷ்டி கழிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நல்லது நடக்கும். அன்பானவர்களே, மாந்திரிகம் மிக புனிதமான ஒரு கலை. தற்பொழுது இந்த மாந்திரிக கலையை வாட்ஸ்அப் மூலமாக 21 நாளில் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிக தொல்லை, வேறு எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதன் பிறகு அதர்வன வேத பரிகாரம் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.